இன்னைக்கு முருங்கைக்கீரையை சுண்டி சாப்பிட போகிறோம். இதுக்கு தண்ணியெல்லாம் தேவையில்ல. முருங்கைக்கீரையை தண்ணியில் அலசும்ல, அதுவே போதுமானது. வாணல்ல கீரையை போட்டு கொஞ்சம் கல் உப்பு சேர்க்கணும். கீரையோட கலரு டார்க் க்ரீன் ஆகுற வரைக்கும் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். டார்க் க்ரீன் ஆனதும் கீரையை தனியாக வச்சுட்டு வாணல்ல தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிட்டு கொஞ்சமாக பெருஞ்சீரகம், கொஞ்சமாக காஞ்ச மிளகாவை போட்டுட்டு கீரையையும் அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணால் சுண்டின கீரை ரெடி. இதை அப்படியே ஸ்நாக்ஸ் மாதிரியும் சாப்பிட்லாம், நல்லா இருக்கும்.
சாப்பிட்டு பாரு, நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு சொல்லு, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. சூப்பராக.
அப்புறம் இந்த மாங்காய் முருங்கைக்காய் குழம்பு இருக்குல்ல, அதில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா வச்சிங்களேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மாங்காய் முருங்கைக்காய் குழம்பே ஒரு டேஸ்ட்டு, அதில் இந்த கீரையை ஆட் பண்ணோன்னா வச்சிங்களேன் எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு, எக்ஸ்ட்ராவே நம்மளை ரைஸ் எடுக்க வச்சிரும். அந்தளவுக்கு இருக்குங்க. பழைய சோறில் இந்த கீரையை வச்சு சாப்பிட்டோன்னா வச்சிங்களேன், அது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி சுண்டின முருங்கைக்கீரையை நீங்கள் சாப்பிட்ருந்தீங்கன்னா அதோடைய டேஸ்ட்டை பற்றி சொல்லுங்கள். கோவிட் காலகட்டத்திலலாம் இந்த முருங்கைக்கீரை தான் எங்களை காப்பாத்துச்சுன்னு இப்போ வரைக்கும் ஃபேமிலியில் சொல்லிகிட்டே இருக்காங்க. அது உண்மைதான். அந்தளவுக்கு நிறைய இதில் சத்துக்கள் இருக்குது. சின்ன பசங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு பதிலாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். நன்றிங்க.